ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய ஜனவரி பத்தாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய ஏகாதசியினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த ஏகாதசிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் Thulam ராசி நண்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதங்களில் முக்கியமான மாதமாக பார்க்கப்படக்கூடியது மார்கழி மாதம் தாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் மட்டும்தான் முழுக்க முழுக்க மாதம் முழுவதுமே நம்ம இறை வழிபாட்டில் மட்டும் கவனத்தை வந்து செலுத்தக்கூடிய ஒரு மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் எந்த விதமான மங்களகரமான நிகழ்ச்சிகளுமே வந்து நடத்துறது கிடையாது. ஸோ முக்கியமான ஏகாதசிகள்லையே மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியை மட்டும்தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது ஏகாதசி விரதம் இருந்தால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறது வைகுண்ட ஏகாதசிங்க. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து மகத்தான ஒரு பலன்கள் எல்லாம் பார்க்க முடியும். ஏன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் மட்டும்தான் சொர்க்கவாசலானது திறப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே வருடத்தில் ஒரு முறை நடைபெறக்கூடிய இந்த ஒரு செயல்பாட்டுக்காக பலரும் பார்த்தீங்கன்னா காத்துட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக பெருமாளை வழிபாடு செய்யக்கூடியவங்க, பெருமாள் மீது அதிக அளவு பக்தியோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே இந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து காத்துட்ருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வைணவமானது எப்போ நடக்குதுன்னா ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு நடக்குது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. ஸோ நீங்களும் வந்து ஏகாதசியில் விரதம் இருந்து அளவில்லாத பலன்களை எல்லாம் பெறுங்க. இந்த ஏகாதசியில் எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம், என்ன மாதிரியான வழிபாடுகளை எல்லாம் செய்யலாம் அப்படின்றதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் இந்த மார்கழி மாதத்தில் எந்த பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன பெருமாள் கோவில் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக ஒவ்வொரு விதமான விரத நாட்களுமே விசேஷமானதாங்க. அந்தந்த விரதங்களை நம்ம இருக்கும் பொழுது அதற்குரிய பலன்களும் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படி நம்ம விரதங்கள் பல இருந்தாலுமே கூட இதில் ரொம்ப ரொம்ப உயர்வான ஒரு விரதம் அப்படின்னா ஏகாதசி விரதம் தான் சொல்லுவாங்க. பெருமாளுடைய அருளை பெறணும் அப்படின்றதுக்காக கடைபிடிக்கப்படக்கூடிய இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி திதியில் துவங்கி துவாதசியில் வந்து நிறைவு செய்வாங்க. ஸோ பாவங்கள் எல்லாம் போக்கி மோட்சம் தரக்கூடிய விரதம் அப்படிங்கிறதுனால தான் இந்த விரதத்தை மோட்ச விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றியெல்லாம் நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஆனாலும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய பேரால் ஏகாதசி விரதங்கள் அப்படிங்கிறது இருக்க முடியாமல் போகும். எல்லா நாட்களிலும் வரக்கூடிய ஏகாதசியில் நம்ம விரதம் இருக்கலை அப்படின்னாலுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியில் மட்டும் விரதம் இருந்தாலே அந்த பலனை வந்து நம்மளால் பெற முடியும்.
அதாவது நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிறகு கிடைக்கக்கூடிய மோட்சத்தை மட்டும் கிடையாதுங்க, வாழக்கூடிய நாட்கள்லேயே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்கள் தரக்கூடிய விரதமாக இந்த ஏகாதசி விரதம் தான் வந்து பார்க்கப்படுது. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து வெற்றிகள் கிடைக்கணும், செல்வம் சேரணும், நோய்கள் நீங்கணும், மேலும் பல வகையான பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏகாதசியில் வந்து விரதம் இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய பல வகையான விஷயங்களில் நீங்கள் எந்த விஷயத்துக்காக இந்த மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில் ஏகாதசி விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி விரதம் இருக்கீங்களோ அந்த பலன்களை பெருமாளுடைய ஆசையோட சீக்கிரமாக அடையணும் அப்படின்னு நாங்களும் வந்து பிரார்த்தனை செய்துக்கிறோம். ஸோ பெரும்பாலும் திதிகளில் பதினோராவதாக வரக்கூடிய திதியை தான் ஏகாதசி திதி அப்படின்னு சொல்லுவாங்க. மாதம் மாதம் ஏகாதசி திதியை வரும். அதாவது வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒன்று, ரெண்டு முறை வரும். எல்லா மாதமும் வந்து விரதம் இருக்க முடியாதவங்க இந்த மார்கழி மாதத்தில் விரதம் இருக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு ரெண்டு முறை அப்படின்னு பண்ணும்போது வருடத்துக்கு இருபத்தி நாலு முறை இல்லை இருபத்தஞ்சு முறை வரும். அந்த வகையில் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி அஞ்சு முறை வந்து வந்திருக்கு. அதாவது வருடத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு முறையும் வருடத்தினுடைய இறுதியில் ஒரு முறையும் வைகுண்ட ஏகாதசியானது வர இருக்குது. ஸோ சிறப்பான ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். பெருமாளுடைய அருளாசியோட எல்லா விதமான வளங்களும் கிடைக்கிறதுக்கு மறக்காமல் நீங்களும் ஏகாதசியில் விரதம் இருங்க. ஏகாதசியில் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம்லாம் கிடையாதுங்க. பெருமாளுடைய ஆசை யாருக்கு இருக்கோ அவங்களால மட்டும்தான் அந்த விரதத்தை வந்து இருக்க முடியும். மேலும் அன்றைய தினம் முழுவதும் நீங்கள் உபவாசமாக இருந்து மாலையில் நீங்கள் உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். கூடவே பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்வதாலையும் நல்ல ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, ஏகாதசி அன்னைக்கு உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை எல்லாம் இல்லாதவர்களுக்கு நீங்கள் தானமாக வந்து வழங்கி உதவி செய்யுங்க. இதெல்லாம் சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு விரதம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கு உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய மனமும் ஆத்மாவும் வந்து தூய்மை அடையணும், மோட்சம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் தவறாமல் இந்த விரதம் வந்து இருக்கலாம். இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய Thulam ராசி என்பவர்களுடைய நிகழக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் நம்ம அடுத்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். Thulam ராசி என்பர்கள் எதிலுமே நேர்மையோடு வந்து இருக்கணும். நியாயத்தின் பக்கம் மட்டுமே நிற்கக்கூடிய அன்பர்கள் தான் Thulam ராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு இந்த புத்தாண்டினுடைய ஜனவரி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எதிர்மறை சிந்தனைகள் எது இருந்தாலும் எல்லாம் மறைஞ்சி நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். மாற்றத்துக்கான வழிகள் பிறக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில், குடும்ப வாழ்க்கை ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் கவலையே பட தேவையில்லை. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய சுற்றத்திலும் சரி நட்பிலும் சரி உங்களுக்கான செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். எல்லாருக்கிட்டையுமே வந்து இணக்கமான ஒரு உறவை வந்து கடைபிடிப்பீங்க. அதே நேரம் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உடல் நலம் மற்றும் மனநலம் இது ரெண்டுலையுமே வந்து நீங்கள் அக்கறை செலுத்துறது ரொம்பவே நல்லது. கூடவே இந்த ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு உடற்பயிற்சி, யோகா இது போன்ற விஷயங்களெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா ஆரோக்கியம் அப்படின்ற ஒன்று உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ Thulam ராசி அன்பர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, சரியான ஓய்வெடுங்க, இதெல்லாம் ரொம்பவே அவசியமானது. கூடவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே கூட அதை பற்றி நல்ல ஒரு தீவிரமாக நீங்கள் யோசிக்கணும். அதில் நடக்கக்கூடிய பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா யோசிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். கூடவே பார்த்தீங்கன்னா உங்களால் நல்ல ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னா உங்களுடைய நலம் விரும்பிகளுடைய ஆலோசனைகளை எல்லாம் பெற்றுக்கோங்க. அதை வைத்தும் நீங்கள் வந்து ஒரு சிறப்பான முடிவுகளை எல்லாம் எடுக்க முடியும். கூடவே இந்த மாதம் வணிகத்தில் புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வருங்க. ஆனால் இவ்வளோ வாய்ப்புகள் தேடி வருதே அப்படின்னு சாதாரணமாக எந்த ஒரு விஷயத்திலும் களத்தில் இறங்கிடாதீங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக யோசித்து முடிவெடுக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா அகலக்கால் அப்படிங்கிறத வைக்கவே கூடாது. சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா அதை டெவலப் பண்ணுறதுக்கான முயற்சியில் தான் நீங்கள் இறங்கணுமே தவிர எடுத்த உடனே அதிக அளவு செலவு பண்ணக்கூடாது. அகலக்கால் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆபத்து இருக்குது. ஸோ கவனமாக பொறுமையாக இருங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்திலும் சரி, எந்த ஒரு காலத்திலும் எதுவாக இருந்தாலுமே கலந்து ஆலோசித்து நீங்கள் முடிவெடுங்க, அதுதான் நல்லது. குறிப்பாக கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா நல்லா வந்து பேசி முடிவெடுங்க. ஒருவருக்கொருவருடைய கருத்துக்களை வந்து பரிமாறிக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும். கூடவே உங்கள் இருவருக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யமும் பார்த்தீங்கன்னா அதிகமாகும். நிறைய விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்கும் பொழுது தான் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை மறக்காமல் எல்லாருமே வந்து செய்யுங்க. பழைய மனஸ்தாபங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட நீங்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதம் Thulam ராசி அன்பர்களே, உங்களுடைய உறவுகளோடு நீங்கள் செலவிடக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். இது உங்களுடைய மனதுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய Thulam ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் அங்கீகாரம் கிடைக்கிறதோட ஊதியமும் அதிகமாகவே கிடைக்குங்க. ஸோ நீங்கள் தைரியமாக நீங்கள் வேலைக்கு போகலாம். வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள்லாம் இருக்கீங்கன்னா உங்களுடைய வியாபார விஷயத்தில் விஐபிகளோட நல்ல ஒரு தொடர்பு கிடைக்கும். ஸோ நெருக்கமாவாங்க. இதனால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சாதகமாக முடிவடையும். அரசு சம்பந்தப்பட்ட டெண்டர்கள் கூட கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே போல் குடும்ப தலைவிகளுக்கு பார்த்திங்கன்னா புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய யோக அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட வாங்கலாம். கூடவே ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே இந்த மாத்திரம் உங்களுக்கு ஏற்படுங்க. குடும்பத்தில் அந்நியர்களுடைய தலையீடு அப்படிங்கிறதும் ஏற்படும். ஸோ இதை வந்து முடிந்த அளவுக்கு வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலுமே கூட அதை கண்டிப்பாக சேமிக்க முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவுகளும் இருக்கும். அதே அளவு அதிக அளவு பணமும் உங்களுக்கு வரும். இந்த டைமில் நல்ல வாய்ப்புகளும் வந்து கிடைக்கிது. ஆனால் எப்படியாவது முயற்சி பண்ணி உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் சேமிக்கிறதுக்கு பாருங்கள்.
இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் இல்லாமல் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய விஷயம் மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்கும். ஸோ இது போல் உங்களுடைய நேரத்தை வீணடிக்கிறத முதல்ல தவிர்த்துட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கு நல்லா படிங்க, நல்லபடியாகவே மார்க் எடுக்கலாம். மேலும் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸாக Thulam ராசி என்பர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.